I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா?
இப்ப என்ன தப்பா கேட்டுட்டாங்க அப்படின்னா, I am sorry ஐயப்பான்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. I am சாரின்னு சொல்றதுல என்னங்க தப்பு இருக்குது? சோ ஐயப்பன்ட்ட மன்னிப்பு கேட்கறதுலாம் ஒரு பெரிய குற்றமோ பாவமோ கிடையாது.
ஓகே. ம்.
அவன் உள்ள வந்தா என்னப்பான்னு கேக்குறாங்க இல்லையா? Maridhas கேள்வி கேட்கறான், நம்ம ரங்கராஜ் பாண்டே பேசுறாரு, அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து தான் அந்த பாட்டு சொல்லியிருக்கிறார்.
ம்.
நீ யாருடா மானா என்ன கேள்வி கேட்கறதுக்கு, அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்றேன்.
ம்.
நீ ஒரு மானாதான், எனக்கு நீ ஒரு மானா, நீ என்ன கேள்வி கேட்காதன்னு அந்த பாட்டு உனக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாட்டை
இந்த மாதிரிலாம் ஒரு கேனப்ப வருவான் கேள்வி கேட்பான்னு தெரிஞ்சு அவங்க அந்த பாட்டுல பதில் சொல்லியிருக்காங்க.
காலம். ஆமா, என் முன்னாடி சமமா நடந்து வரான், எனக்கு மனசு புண்படுதுன்னா அந்த மனசு காலங்காலமா புண்பட்டுக்கிட்டே இருக்கணும், புண்பட்டுக்கிட்டே இருக்கணும்ன்ற.
Maridhas வந்து இதுல ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. பா ரஞ்சித்திற்கு பணம் எங்கிருந்தோ வருகிறது, இந்த ஒரு போட்டோவை காட்டுறேன் அப்படின்னு ஒரு போட்டோவை காட்டுறாரு. என்ன படம்டா காட்ட போறேன்னு அதிர்ச்சியா நம்ம ஆவேசமா ரொம்ப ஆச்சரியமா உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா,
ஆளூர் சானாவாஸ் திமுக காரர் கிடையாதுங்க, அவர் விடுதலை சிறுத்தைகள். அவருக்கு தெரியல, உளறிட்டு இருக்கிறாங்க. ஜேசுதாஸ் என்ற ஒரு கிறிஸ்தவர் கோயிலுக்கு மாலை போட்டு வந்துட்டு தானே இருந்தார், என்ன கெட்டு போச்சு?
ம். ம்.
அவர் பாடின பாட்டு தானே ஐயப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டா இருக்குது. ஹரிஹராசனம் பாட்டு தானே என்னைக்கும் கோயில்ல நீங்க போடுறீங்க, என்ன கெட்டு போச்சு?
Ayyappan வந்து என்னைக்கு ஒரு பெண்களை வேணாம்னு சொன்னாரு?
Ayyappan வேண்டான்னு சொல்லுங்க, Ayyappan கோயிலை நிர்வாகம் பண்றவன் வேண்டான்னு சொல்றான். Maridhas பேசுனான்னா அது மாரிதாசுடைய குரல் இல்லை, அது வந்து அவங்களுடைய ஓனருடைய குரல், தங்க ரங்கராஜ் பாண்டேயுடைய சகவாசம் உள்ள குரல் அது.
குரல் குரல்
நீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு மனசு புண்படுதுன்னா எவ்வளவு சோம்பேறியான மனசா இருக்கும் பாருங்க. பேண்ட் போட்டீங்கன்னா உனக்கு மனசு புண்படும், ஜீன்ஸ் பேண்ட் போட்டீங்கன்னா புண்படும், கூலிங் கிளாஸ் போட்டா புண்படும்.
ம்.
நீ புண்படுதுன்னா நாங்க மாத்தி மாத்தி செய்வோம், மறுபடியும் மறுபடியும் செய்வோம், பாடுவோம்.
செய்வோம். Maridhas டேய் அப்படிதான் பாடுவோம்டா.
அதை நம்ம கொண்டாடணும். அதை விட்டுவிட்டு அது மனசு புண்படுதுன்னா புண்படுங்க, இன்னும் கூட புண்படுங்க, இன்னும் இன்னும் புண்படுங்க, நாங்க பாடிக்கிட்டே இருப்போம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு தோழர் மத நிறைவிலகன். என்ன பேசலாம் அப்படின்னா, இன்னைக்கு இசைவாணி இவங்க தான் இப்போ பயங்கர பிரபலமா இருக்காங்க ஆறு வருஷத்துக்கு அப்புறம். அதான் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, I am sorry Ayyappa, உள்ள வந்து என்ன தப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஹ் இதுல திடீர்னு நிறைய பேருக்கு புண்பட்டுருச்சு. தமிழிசை சவுந்தரராஜன் மனசு புண்பட்டுருச்சு, அர்ஜுன் சம்பத்தோட மனசு புண்பட்டுருச்சு, அப்புறமா முக்கியமா போர்தாஸ் என்று அழைக்கப்படுகிற Maridhas மனசு ரொம்பவே புண்பட்டுருச்சு. அவர் ஆவேசமா பதினோரு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டுருக்காரு. இடையில ஏகப்பட்ட கட்டு வேற இருக்குது. எப்படி இருக்குது, என்ன என்ன எதற்காக இந்த புண்படுதல், நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒருத்தரை விட்டுட்டீங்க, ரங்கராஜ் பாண்டே.
ஆமா, ஐயோ மகாகுரு மகா
மகா சன்னிதானம்.
ஆமா, பெரியவா.
ஆமா ஆமா. இப்ப என்ன, இப்ப I am sorry ஐயப்பான்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க கரெக்டா சொன்னீங்க. நீங்க சொன்னதுல நாங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா எடுபிடிக்காக வைக்கப்பட்டுள்ள அவர்கள் தமிழ் சௌந்தரராஜன், அப்புறமா Maridhas, அப்புறம் ஆமா அத்தாரிட்டி விட்டுட்டு நான் பேசிட்டு இருக்கேன் பாத்தீங்களா.
அவர்தான் அத்தாரிட்டி.
இதுதான் அவங்க செஞ்சிருக்க பெரிய சூழ்ச்சி. சொல்லுங்க.
ஆமா, இப்ப என்ன தப்பா கேட்டுட்டாங்க அப்படின்னா, I am sorry ஐயப்பான்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. ஐஎம் சாரின்னு சொல்றதுல என்னங்க தப்பு இருக்குது?
சாரி
சாரின்னு தானே சொல்லிடுறாங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த குற்றங்களை மன்னியுங்கள் ayyappa சாமியேன்றாங்க.
நீங்க அறிந்தும் அறியாலும் செய்த குற்றங்களை மன்னியும் பரமபிதாவேன்னு போற மாதிரி இருக்குது. இது வந்து அவரு Maridhas.
ஏங்க நீங்க நீங்க பரமபிதாவேன்றீங்க.
ம்
ayyappan கோயில்ல அன்றாடம் மாலை போட்டு சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி இதை சொல்லுவாங்க, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த குற்றங்களை மன்னியுங்கள் சுவாமியே என்று சொல்லுவாங்க.
ம் ம் ஓ
மத்தவங்க ayyappa சரணம் ஐயப்பான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சோ ஐயப்பன்ட்ட மன்னிப்பு கேட்கறதுலாம் ஒரு பெரிய குற்றமோ பாவமோ கிடையாது.
ம்
உள்ள வந்தா என்னப்பான்னு கேக்குறாங்க இல்லையா?
ஆ ஆ
உள்ள வந்தது கூட இதனால் உள்ள வராம வச்சிருந்தது தப்பு தானே, உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு கேக்குறான்.
அதுதான் புண்படுத்திருச்சு. ayyappan மீது எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க மனசு புண்.
ஐயப்பனுக்கு என்னங்க வருத்தம்? இப்ப என்ன ஒரு Maridhas என்ன சொல்றாரு, அது தியானம் இருக்கிற இடம் அப்படின்றாரு.
ம்
இப்ப தியானம் இருக்கிற இடம்னா எவனுமே போக கூடாது, கோயிலுக்கு பூசை பண்றவனும் போகக்கூடாது, அங்க போய் வந்து மந்திரம் சொல்றேன்னு போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்
தியானம் பண்றவங்க யாராவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா? இப்ப தியான மண்டபம் இருக்குது, விவேகானந்தர் தியான மண்டபம் இருக்குது, ஈசா தியான மண்டபம் இருக்குது.
பண்ண மாட்டாங்க,
அங்கெல்லாம் தியானம் பண்ணும்போது யாராவது சுத்தி சுத்தி பூஜை பண்றாங்களா? இல்ல சத்தம் போடுறாங்களா?
அமைதியா இருக்கும்.
அமைதியா தானே இருக்கிறாங்க. அப்ப ayyappan தியானம் பண்ற இடத்துல நீங்க எல்லாம் போலாமா முதல்ல?
ம்
நீங்க ஏன் போறீங்க? சோ அதெல்லாம் காரணம் கிடையாது. என்னன்னா பெண்கள் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தையா இருக்கும்போது வரலாம், மாதவிடாய் நின்ற பிறகு வரலாம் அப்படின்றான்.
அதாவது பத்து வயசுக்கு முன்னாடி, ஐம்பது வயசுக்கு அப்புறம்
அது ஏஜ் இல்ல, அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ண பிறகு வரக்கூடாது, மாதவிடாய் நின்ற பிறகு வரலாங்கிறது தான்.
மாதவிடாய். ஓகே.
சோ மாதவிடாய் தீட்டு, தீட்டு உள்ளவர்கள் வரக்கூடாதுன்றான்.
ம்
சோ தீட்டு என்பது தீண்டாமை இல்லையா?
ம் ம்
பெண்கள் மீதான தீண்டாமை தான் இவ்வளவு நாள் கடைபிடிக்கப்பட்டிருந்தது.
ம்
நவீன இந்திய அரசியல் அமைப்பு தீண்டாமைக்கு எதிரானது.
ம்
இதனால் நீங்க பின்பற்றினதே தப்பு, குற்றம்.
ஓகே.
நீ ஒரு பெரும் சமூகமா இருக்கிறதுனால உங்களை குற்றவாளி கூண்டில ஏற்ற முடியாது. ஒரு சிலரா இருந்தீங்கன்னா நீங்க வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல உள்ள தூக்கி போடணும் இல்லையா?
ம் ம்
சோ அதனால அதை திருத்தி நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க, பெண்களை கோயிலுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு வழக்கப்பட்டது யாரு?
யார் வழக்கு போட்டது?
இந்து.
ஒரு இந்து தான் வழக்கு போட்டிருக்காரு.
தீர்ப்பு சொன்னது யாரு?
அவரும் ஒரு இந்து.
அவர் ஒரு இந்து.
ஒரு இந்து இல்ல, கிட்டத்தட்ட அஞ்சு இந்து நினைக்கிறேன் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல.
நிறைய இந்து இருக்கிறாங்க. தலைமை யாரு?
ம்
நீ தலைமை தான் அதை தீர்மானிக்கிறது. யார் யாரெல்லாம் அந்த விசாரணைக்கு விசாரணைக்கு வரலாங்கிறத தீர்மானிக்கிற வரைக்கும் தலைமை நீதிபதி தான்.
ம்
அவர் இந்து, அவர் ராமரை கும்பிட்டு தான் பாபர் மசூதி விவகாரத்துல தீர்ப்பே சொன்னார்.
ஆமா.
அவரே சொல்றாரு கோயிலுக்குள்ள வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
அது அவர் என்ன சொல்றாரு, அது ஒரு மதம் கிடையாதுன்றார். ayyappa சாமி கோயிலுங்கிறது தனி மதம், அதுக்குன்னு தனியா கொள்கைன்னுலாம் ஒண்ணும் கிடையாது.
ம்
எல்லா இந்து கோயில்கள்லயும் என்ன முறை இருக்குதோ அதுதான் அப்படின்றாரு.
அப்ப Maridhas வந்து நேரடியா சந்திர சுட்ட தான் சொல்றாப்ல, ஏய் உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, உனக்கு மத நம்பிக்கை பத்தி என்ன தெரியும், மதங்களை பத்தி என்ன தெரியும், அதுல இருக்க நம்பிக்கை பத்தி என்ன தெரியும், இதெல்லாம் வந்து Maridhas வந்து நேரா சந்திர சுட்.
சந்திர சொல்லி சேர்த்து அடிக்கிறா அப்படி.
ஓகே.
ஆமா ஆமா. அது அது சம்பந்தமா நீ யாரெல்லாம் பேசுறீங்களோ அது என்னன்னா, இதை வைத்து ஒரு அரசியல் செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
என்ன அரசியல்?
என்ன அரசியல் அப்படின்னா, கிறிஸ்தவர் ஆஹ் இந்து.
ம் அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ பாட்டும் பாடியிருக்கிறாங்க, ஒரு இந்த மாதிரி I am sorry ஐயப்பான்னு.
இது ஒண்ணு. ஆமா, நீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு மனசு புண்படுதுன்னா எவ்வளவு சோம்பேறியான மனசா இருக்கும் பாருங்க அந்த மனசு.
நான் இன்னொரு பாட்டு ஒரு பாட்டு பார்த்தேன், மாரியம்மா மாரியம்மாங்கிற பாட்டும் அவங்க பாடியிருக்காங்க.
ஆமா ஆமா, அவங்க ஒரு ப்ரொஃபஷனல் பாடகர்.
ஸோ அவர் வந்து ஒரு பாடகர்,
அவங்க வந்து நீங்க வந்து அல்லாவை பத்தி பாட சொன்னாலும் பாடுவாங்க, இயேசுவை பத்தி பாட சொன்னாலும் பாடுவாங்க, மாரியம்மனை பத்தி பாட சொன்னாலும் பாடுவாங்க.
பாடுவாங்க, யாருமே திட்டி பாடலானா,
ஆமா, ஆனா அவர்கள் உணர்வுபூர்வமாக பாடிய பாடல் i am sorry Ayyappa.
ஏன்னா அவங்க ஒடுக்கப்பட்டிருந்தாங்க அந்த அடிப்படையில இருந்து.
ஒடுக்கப்பட்ட சமூகம், ஒடுக்குமுறைக்கு எதிரான கோபம். அது வெறும் ஐயப்ப பாடல் கிடையாதுங்க, அது வந்து பெண்ணுரிமை பாடல். ஆக சிறந்த பெண்ணுரிமை பாடல்னு நான் சொல்வேன்.
ஓகே, ஒரு நவீன
நவீன காலத்தில் வந்த இப்ப நீ பெரியார் எவ்வளவோ பேசியிருக்கிறார், அது எல்லாத்தையும் விட பெரிய ரீச் தான்.
ஒரே பாட்டுல நிறைய ரீச் ஆயிட்டாங்க.
ஒரே பாட்டுல நான் ஜீன்ஸ் போடுறதா புடவை கட்டுறதா அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்றான்.
ம்
நீங்க பாருங்க, Maridhas கேள்வி கேட்கிறான், தமிழிசை கேள்வி கேட்கிறாங்க, சந்த இவரு நம்ம ரங்கராஜ் பாண்டே பேசுறாரு, அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து தான் அந்த பாட்டு சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
நீ யாருடா மானா என்ன கேள்வி கேட்கறதுக்கு, அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்றேன்.
ம்
நான் முடிவு பண்ணேன், ஜீன்ஸ் போடுறதா அல்லது புடவை கட்டுறதா அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன், சிங்கிளா கமிட்டடா அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீ சொல்லாத, நீ ஆர்டர் போடாத, காலங்காலமா நீ ஆர்டர் போட்டே பழகிட்டவன், உன் புத்தி அப்படிதான் இருக்கும், நீ ஒரு மானாதான், எனக்கு நீ ஒரு மானா, நீ என்ன கேள்வி கேட்காதன்னு அந்த பாட்டு உனக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க அந்த பாட்டை.
ம் ம் ம். தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க அடிப்படையில் ஒரு பெண்மணி. அவங்க வந்து இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து கார்த்திகை மாசம் எல்லாம் மாலை போட்டு பக்தர்கள் வந்து சபரிமலைக்கு போகக்கூடிய நேரத்துல இந்த பாட்டு வந்து ஒரு சர்ச்சையை கொடுக்குது, இது வந்து மனத்தை புண்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. மார்கழி மாசம் மார்கழியில் மக்களை சில பாடுற ப்ரோக்ராம கார்த்திகை மாசமே இவங்க வந்து எதனால இவ்வளவு ஒதுக்கிறாங்க?
இல்ல அவங்க மனசு புண்படுறதெல்லாம் இருக்கட்டும், அவங்க ஒரு டாக்டர் தானே.
ஆமா,
மாதவிடாய் என்பது ஒரு இயற்கை உபாதை, அவ்வளவுதானே.
ம்
அதுல வந்து எந்த தீட்டும் கிடையாது. இல்ல நீ உன் கையில விரல்ல வந்து காயம் பட்டா ரத்தம் வந்துச்சுன்னா அந்த ரத்தத்துக்கும் இந்த ரத்தத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
ம் ம் கிடையாது.
இல்ல அது தீட்டு தான் அப்படின்னா அந்த தீட்டு தான் கரு கருமுட்டை.
ம் ம்
அதுல இருந்து பிறந்தவர் தான் தமிழிசை சவுந்தரராஜனும் சரி, தமிழிசை சவுந்தரராஜனுடைய வீட்டுக்காரர் சவுந்தரராஜனும் சரி, நீங்களும் சரி, நானும் சரி.
நானும் சரி.
மனுஷங்க யாருமே கோயிலுக்குள்ள போகக்கூடாது. ஏன் மாதவிடாய் தீட்டுன்னா அதுல இருந்து உருவானவர்கள் தான் ஒவ்வொரு மனுஷனும்.
ம் ம்
அப்ப யாருமே கோயிலுக்குள்ள போக கூடாத. நீங்க ஒரு டாக்டர், நீ டாக்டரா இருந்துகிட்டு மனசை புண்படுது அப்படின்னா கோயிலுக்குள்ள வரணும்னு தானே சொன்னாங்க. நீ வரக்கூடாதுன்னு சொன்னா கூட நாத்திகம் பேசிட்டான்னு சொல்லலாம்.
ம் ம்
நீ கிறிஸ்தவத்தை கேட்கிறியா இஸ்லாமியர்களை கேட்கிறியான்னு கேள்வி கேட்பீங்க.
ஆமா,
சரி, அவங்க என்ன சொல்றாங்க? நாங்க கோயிலுக்குள்ள வரணும்னு தானே சொல்றாங்க. மதுரை மீனாட்சி, நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கிறேன், அங்க வந்து சாணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருவாங்கூர் சமூக சமஸ்தானத்துல எவ்வளவு வந்து ஒடுக்குமுறையை சந்தித்து சந்தித்தார்கள், எவ்வளவு இழிவுபடுத்தப்பட்டார்கள், அதெல்லாம் கலாச்சாரம் தானே.
ஒடுக்கப்பட்டிருக்கும். ம்
காலங்காலமாக இருந்த இந்த சனாதன தர்மம் தானே.
ம்
அதை மீறி தானே போராடி தானே நாடார் சமூகம் வெளியே வந்திருக்குது. ஐயா வைகுண்டர் அதுல இருந்து வந்தாரு, உடச்சுதானே வந்திருக்கிறாங்க.
ஆமா, அந்த நம்பிக்கைகளை உடைச்சுதான் இருக்கு. ஆனா அந்த ம்
அப்ப காலத்துக்கு பொருத்தம் இல்லாதது அதை அதுலயே சொல்லியிருக்கிறாங்க, காலம் மாறி போச்சு இல்லையா, நான் தாடிக்காரன் பேத்தி.
ஓகே ம் அதுலயே ஆன்சர் வச்சிருக்க. அப்ப Maridhas வந்து இவ்வளவு தூரம் வீடியோ பண்ண அவசியம் இல்லை.
ஆமா, அவங்க அட்வான்ஸாவே சிந்திச்சிருக்கிறாங்க.
அதுலயே இந்த மாதிரிலாம் ஒரு கேனப்ப வருவான் கேள்வி கேட்பான்னு தெரிஞ்சு அவங்க அந்த பாட்டுல பதில் சொல்லியிருக்காங்க.
காலம், ஆமா, காலம் மாறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க தாடிக்காரன் பேத்தின்றாங்க இல்லையா?
ம்
அப்போ நீங்க காலம் மாறி மாறியதுக்கு பிறகு வந்து நீங்க வந்து பேசுறீங்க அப்படின்னா அதுதான் முட்டாள்தனம். சதி அப்படின்னு ஒரு உடன்கட்டை ஏறுதல்ங்கிற ஒரு முறை இருக்குது. அது சனாதன தர்மம் காலங்காலமாக கடைபிடித்து, குறிப்பாக பிராமணர்கள் கடைபிடித்தது தானே.
ம் ம். ஆமா.
என் அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னா அம்மாவையும் சேர்த்து கொண்டுறணும், பிள்ளைகளை அனாதையா விட்டுறணுங்கிற ஒரு முறையை வச்சிருந்தீங்க.
ம். ம்.
அதை ஒரு வெள்ளைக்காரன் கிறிஸ்தவன் தானே வந்து தடுத்தா, அதுக்கப்புறம் நீங்க மீறி செஞ்சீங்களா?
ம்.
நீ அப்புறம் என்ன பண்ணீங்க? அப்பவும் பெண்களை முடக்கி ஆகணும், எரிக்க முடியல, கொல்ல முடியல, முட்டை போட்டு, அதான் மொட்டை பாப்பாத்தி ரொட்டி சுட்டாலும் அந்த பாட்டுல அதுல இருந்து வந்ததுதான்.
அந்த ஒரு ம்.
மொட்டை போட்டு,
அந்த பாட்டு இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படிதானே?
ஆமா, அது அவங்க மோசமானதுதான். அவங்க கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அல்லது வந்து அலங்கோலமாக்கி நல்ல காரியங்களுக்கு வரக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ் போடக்கூடாது, தங்க ஆபரணங்கள் உடுத்தக்கூடாது, எந்த ஆபரணங்களுமே எந்த ஆபரணங்களுமே வந்து அணியக்கூடாது, நல்ல நிகழ்ச்சிகள்ல வந்து கலந்து கொள்ளக்கூடாது, வந்தாலும் ஓரமா நிக்கணும்.
பொட்டு வைக்க கூடாது, வெள்ளை உடை. ம்.
இப்ப கணவன் மனைவி ஜோடியா வெளியே வரும்போது எதிர்த்தாப்புல வரக்கூடாது, நல்ல காரியத்துக்கு போகும்போது எதிர்த்தாப்புல வரக்கூடாது. இதெல்லாம் நீங்க வச்சிருந்ததுதான். இன்னைக்கு அதெல்லாத்தையும் மாத்தி இருக்குது இல்ல? ஏற்றுக்கொண்டோமா இல்லையா? உலகம் அழிஞ்சு போச்சா?
இல்ல, அழியல தான்.
இல்ல, நல்லா தானே இருக்குதுங்க. இப்ப மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள தலித்துகளும் போக முடியாது, நாடார்களும் போக முடியாது. இதே தமிழிசை சவுந்தரராஜன் நான் சொல்றேன், நாடார்களும் தலித்துகளும் தான் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தினது.
ம். ம்.
நீங்க வைத்தியநாத ஐயர் வைத்தியநாத ஐயர்மீங்க, ஐயர் உள்ள போறதை யார் தடுத்தா?
ம்.
தலித்துகள் போகக்கூடாது, நாடார்கள் போகக்கூடாதுன்னு தானே தடுத்தாங்க.
ஆமா.
ஐயர் கூட்டு போறாரு, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள், நன்றி. கூட்டு போறாரு. தடுத்தது யாரு? உங்க ஓனர் தான், பிராமணர்கள் தான், அவங்க தான் தடுத்தாங்க.
அடுத்ததும்
ரங்கராஜ்.
இப்பவும் அனைத்து ஜாதி அர்ச்சகர்களுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கினது மதுரையில ஹைகோர்ட்ல ஸ்டே வாங்கினது அவங்க தான்.
ஆமா ஆமா, இப்ப இந்துக்கள் கோயிலுக்குள்ள வரணும்னு தானே சொல்றாங்க, இப்ப கிறிஸ்தவர்கள் வரணும்னா சொல்றாங்க
ம். இல்ல, இப்போ நாம இந்த கேள்வி வந்து நம்ம கேட்டது இந்த கார்த்திகை மாசம் கோயிலுக்கு போறாங்க, ஆஹ் மார்கழியில் மக்கள் இசையில நடந்துச்சு.
இல்ல? அதுதான் அதுதான் பாயிண்ட். அவங்க என்னன்னா, மார்கழியில் மக்கள் இசை அப்படின்றது தொடர்ந்து நடத்துறாங்க.
ம்.
மார்கழியில் மக்கள் இசை எதுக்காக நடத்துறாங்க? அதே காலகட்டத்துல இவங்க திருவையாறு, சென்னையில் திருவையாறு அப்படின்னு ஒண்ணு நடத்திட்டு இருக்கிறாங்க. அது என்னது?
ஓகே.
அமெரிக்காவுக்கு படிக்க போன அம்பிகள் அல்லது இப்ப வேலைக்கு போன அம்பிகள், அவாள் இவாள் எல்லாருமே சார்ந்து அவங்க வந்து திருவையாறுல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க.
அவால். ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, போய் தெலுங்கு கீர்த்தனைகள், சமஸ்கிருத பாடல்கள்லாம் அவாளே கூடி அவாளே ரசிச்சு அவாளே கைத்தட்டி அப்படி ஒண்ணு நடத்துவாங்க.
ஓகே. ம். ம்.
அது எல்லா சபாக்கள்லையும் புக் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க ப்ரோ ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது புனிதமான மாதம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த புனிதமான மாதத்துல அந்த புனிதமான மாதத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சாமானிய இந்துக்களின் நிகழ்ச்சிகளை நடத்துறாங்க.
ம். ம்.
பறை இசையை ஒலிக்க வைக்கிறாங்க, ஒப்பாரி பாடலை பாட வைக்கிறாங்க.
ஓ, இது இந்த இசைகள் வந்து அங்க ஒலிக்காதா?
அங்க ஒலிக்காது அதெல்லாம்.
திருவையாறுல ஒலிக்காது.
அதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு ஏப்பம் வராதவங்க உட்காந்து பாடுறது.
ஓகே.
இது அப்படி இல்லை, நல்லா கறிசோறு சாப்பிட்டுட்டு கும்மு கும்மு கும்முன்னு ஆடுறது இல்லையா?
ஓகே.
இது உழைக்கும் மக்களின் இசை. இதுதான் உழைக்கும் மக்களின் இசை.
உழைக்கும் மக்களின் இசை.
இதுக்கு சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. இது பெரும்பான்மை சமூகத்தின் கொண்டாட்டம்.
ஆக நீலம் பண்பாட்டு மையம் பா ரஞ்சித் அப்படிங்கிறது இந்த பண்பாட்டு ரீதியாக இன்னொரு ஸ்டேஜ் அவர் உருவாக்குறாரு.
இவர்கள் ஒரு புரட்சியை உருவாக்குகிறார்கள், ஒரு மாற்று பண்பாட்டை கட்டமைக்கிறார்கள்.
அது இவங்களை புண்படுத்துது.
அதுதான் புண்படுத்துது.
இப்போ புண்படுத்துது லிஸ்ட்ல இது இன்னொரு இது பண்பாட்டு ரீதியான புண்படுத்துதல்.
ஆமா, இந்த புண்படுறது இருக்கு இல்லையா, ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு தடவை திருவாங்கூர் சமஸ்தானத்துல கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய தலித்துகள் அவர்கள்லாம் வந்து அகரகார வழியா ஈஸியா நடந்து போறாங்க, பேண்ட் சட்டை போடுறாங்க, இன் பண்ணிக்கிறாங்க, பவுடர் அடிச்சுக்கிறாங்க, கிராப் ஒட்டிக்கிறாங்க, நீட்டா நடந்துக்கிறாங்க, காலேஜுக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் எங்க மனசை புண்படுத்துது, அவர்கள் அப்படி செய்யக்கூடாதுன்னு வைஸ்ராய் கிட்ட போய் மனு கொடுத்தாங்க.
ஆ. ஆ. ம்.
எப்படி
இது என்னடா இது அநியாயமா இருக்கு. ஆஸ்திரேலியா ஜெயிச்சா ஆஸ்திரேலியா தோத்த இந்தியா ஃபைனலுக்கு போயிருந்த மாதிரி அவங்கள ஜெயிக்க விட்டுறாதீங்க, தோக்க வைங்கன்னு இருக்குது.
நீ இந்துவா இருந்து மதம் மாறினவன் என் முன்னாடி சமமா நடந்து வரான், எனக்கு மனசு புண்படுதுன்னா அந்த மனசு காலங்காலமா புண்பட்டுக்கிட்டே இருக்கணும், புண்பட் புண்பட்டுக்கிட்டே இருக்கணும்ன்ற.
அது புண்பட்ட மனதுதான்.
அப்படி புண்படுவதுதான் பெரும்பான்மை மக்களுக்கு நல்லது. இந்த ஒரு இந்த இந்த சிறுபான்மை கூட இருக்குல்லையே, எது எது நல்லது நாட்டுல எது நல்லது நடந்தாலும் சரி, ஆமா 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 த்ரீ பர்சன்டேஜ் சம்திங் அவங்களுக்கு வந்து நாட்டுல எது நல்லது நடந்தாலும் மனசு புண்படும்.
இந்த மூணு பர்சன்டேஜ் பிளஸ் எக்ஸெட்ரா. ம் ம் ஓகே.
சதீஷ் படிச்சு ஆமா ஆமா
அதுலயும் கண்டிஷன் அப்ளை பண்ணிக்கலாம். அதுலயும் நிறைய பேர் வந்து இதெல்லாம் திறந்துட்டு பேசுறவங்க இருக்காங்க. ஸோ மொத்தமா மூணு பர்சன்டேஜ் சுருக்கிற வேணாம், அந்த மூணு பர்சன்டேஜ் மாதிரி ம் சம்திங் ஓகே.
ஆமா அதான் சம்திங் சம்திங் சம்திங்
ம் சரிங்களா?
அதனால நீங்க பேண்ட் போட்டீங்கன்னா உனக்கு மனசு புண்படும், ஜீன்ஸ் பேண்ட் போட்டீங்கன்னா புண்படும், கூலிங் கிளாஸ் போட்டா புண்படும்.
ம்
நீ புண்படுதுன்னா நாங்க மாத்தி மாத்தி செய்வோம், மறுபடியும் மறுபடியும் செய்வோம், உனக்கு இதுக்காகவே செய்வோம்.
செய்வோம். அதே தான் பாரஞ்சித் சொன்ன மாதிரி தானே, அதுவும் அந்த டைலாக் தானே.
உங்க மனசு ஆமா ஆமா
உனக்கு கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா வலிக்குதுன்னா அதைத்தான் செய்வேண்டா,
வலிக்குதுன்னா அதைத்தான் செய்வன்டா அப்படிதான் வந்து அப்படித்தான் பாடுவான்.
இப்படிதான் பாடுவோண்டா Maridhas டே, அப்படிதான் பாடுவோண்டா.
ஆமா, இந்த இந்த வருஷமும் நான் சொல்றேன், இந்த வருஷமும் மார்கழியில் மக்கள் இசையில் i am sorry Ayyappa பாட்டு பாடுவாங்க.
அதை தடுக்கிறதுக்காக தான் இப்ப இருந்தே இவங்க வந்து
கதறாங்க, தடுக்கலாம் முடியாது. அதை எப்படி தடுக்க முடியும்? விட்டுருவோமா நம்ம? நம்மன்றது நம்மளை மட்டும் சொல்லல, பெரும்பான்மை மக்கள் விட்டுருவோமா?
ம்
பெரும்பான்மை மக்கள் கொண்டாடுறாங்க அந்த பாட்டை, பெண்கள் கொண்டாடுறாங்க, எல்லாருமே கொண்டாடுறாங்க, ஆண்களும் கொண்டாடுறாங்க, நீங்களும் கொண்டாடுறீங்க, நானும் கொண்டாடுறேன்.
நானும் கொண்டாடுறேன். நல்ல பாட்டு,
நான் இன்னைக்கு பதிவு போட்டுக்கிறேன், ஆகச்சிறந்த பெண்ணிய பாடல், பெண்ணுரிமை பாடல்னு நான் சொல்றேன்.
ரொம்ப சிம்பிளா மக்களுக்கு புரியுற பாஷையில.
ஆமா, மிக எளிய முறையில ஒரு கலை என்ன வேலையை செய்யுமோ அதை மிகச் சிறப்பாக செய்த பாடல் அது.
ம்
அதை நம்ம கொண்டாடணும். அதை விட்டுவிட்டு அது மனசு புண்படுதுன்னா புண்படுங்க, இன்னும் கூட புண்படுங்க, இன்னும் இன்னும் புண்படுங்க, நாங்க பாடிக்கிட்டே இருப்போம்.
Maridhas வந்து அதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. நான் பைபிள் எடுத்தாரேன், பைபிள் என்னென்ன வசனம்லாம் அப்படிலாம் இருக்குது பெண்களுக்கு எதிராக, அதெல்லாம் நீ பாடுவியா? இல்ல குரான் எடுத்தாரேன் அதுல வந்து நான் பாடுவியா அப்படின்னு அவர் ரொம்ப ஆவேசமா கேள்வி கேட்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன ஆன்சர்?
இல்லைங்க, குரானால யார் பாதிக்கப்படுறாங்களோ அதுக்கு எதிராக அவங்க போராடட்டும்.
ஆ ஓகே,
பகவத்கீதையால யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க அதுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க போ போராடுறாங்க.
Ayyappan கோயிலுக்கு போறவங்க அல்லது போக விரும்புறவங்க தான் இங்க வந்து கேள்வி கேட்கறாங்களே தவிர மசூதியில உள்ளவங்க வந்து கோயிலுக்கு வர்றதை பத்தி கேட்கல, அல்லது சர்ச்சைக்கு போறவங்க கோயிலுக்கு வர்றதை பத்தி கேட்கல.
ம் ம்
நான் இன்னும் சொல்றேன், ஜேசுதாஸ் என்ற ஒரு கிறிஸ்தவர் கோயிலுக்கு மாலை போட்டு வந்துட்டு தானே இருந்தார், என்ன கெட்டு போச்சு?
ம் ம்
அவர் பாடின பாட்டு தானே ஐயப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டா இருக்குது, ஹரிஹராசனம் பாட்டு தானே என்னைக்கும் கோயில்ல நீங்க போடுறீங்க, என்ன கெட்டு போச்சு? இப்ப இன்னும் கூட நீங்க வந்து மாதவிடாய் தீட்டுன்னு சொல்றதுனால நான் சொல்றேன், அந்த சுப்பிரபாதம்னு ஒண்ணு இருக்குது, எம் எஸ் சுப்புலட்சுமின்னு ஒரு அம்மா, மாதவிடாய் வரக்கூடிய ஒரு பெண், அவங்க பாடின பாட்டு தான் அங்க திருப்பதி கோயில்ல நீங்க அந்த உள்ள போய் உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாட்டு போடுவாங்க, கௌசல்யா சுப்பர்ஜா அந்த பாட்டு ஓடுது.
ம் பாடணும். ம் ஆமா. ம்
என்ன கெட்டு போச்சு? வெங்கடாஜலபதி எந்திரிச்சு போயிட்டாரா என்ன? ஏழுமலையான் அங்கேதான் இருக்கிறார்.
இல்ல Maridhas இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. ஆரம்பத்திலே என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது வெளியில மூணு நாலு கோயிலா இருக்குது, உலகம் முழுக்க ayyappan கோயில் இருக்குது, அந்த கோயிலெல்லாம் உள்ள அனுமதிக்க செய்யறாங்க. அதனால ayyappan கோயில அனுமதிக்கல அப்படிங்கிறது தப்பான வார்த்தை. சபரிமலையில மட்டும் அவரு அனுமதிக்கல அப்படின்னு தான் சொல்றாங்க.
அவர் தியானம் இருக்கிறாரு, அதானே சொல்றாரு.
ஓ, நீங்க முதல்லயே சொல்லிட்டீங்க அதை.
ஆமா, தியானம் இருக்கிறாரு, தியானத்தை கலைக்கூடாது, எவனும் தான் போகக்கூடாது. தீட்டு தான் காரணம் அப்படின்னு சொன்னா அது தீட்டு இல்லை அப்படின்றது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டுருச்சு. அது ஒரு இயற்கை உபாதை.
ம்
யூரின் போறது மாதிரி, டாய்லெட் போற மாதிரி அது ஒரு இயற்கை உபாதை. சாதாரண ஒரு ஒரு நடவடிக்கை மாசம் மாசம் நடக்கும். அதனால எந்த தீட்டும் கிடையாது. அதன் காரணமாக தீண்டாமை கடைபிடித்தாலும் அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல தான் வரணும் இல்லையா?
ஓகே,
சோ அப்படியே நீங்க சொல்ல முடியாது. தியானத்தை கலைச்சிருவீங்கன்னா தியானத்தை கலைச்சிறது யாருமே போகக்கூடாது.
அத அதெல்லாம் கிளியரா வரும் சொல்லிட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லிட்டாங்க இல்லையா?
ஆமா, முடிஞ்சு போச்சு, தீர்ப்புல சொல்லிட்டாங்க.
ஆர்டிகல் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு எல்லாத்தையுமே அலசி பார்த்துட்டாங்க.
மத நம்பிக்கையா மனித உரிமையா அப்படின்னா மனித உரிமை முதன்மை முதன்மையானது.
ம்
பாகுபாடு கூடாது என்பது அரசியலமைப்பு வலியுறுத்தி சொல்லுது. அது மத நம்பிக்கையா இருந்தாலும் சரி பாகுபாடு கூடாது.
அது நான் வந்து இந்த கோயிலுக்கு ஓனரு, என் கோயில் உள்ளுக்கு நான் இப்படி இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறது அவங்க உடச்சிட்டாங்க.
ஆமா,
அந்த கோயிலுக்கு ஓனரா நீ இருக்கலாம், ஆனா அது உள்ளுக்கு ஒரு மீறல் நடந்தது.
பொதுமக்கள் வர்றாங்க, பொதுமக்கள் வர நீ வீட்டுக்குள்ள ஒரு கோயிலை கட்டி வச்சு நீ மட்டும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தா உன்னை யாரும் கேட்க போறது இல்லை.
ம்
உன் உன் வீட்டு பூஜை அறைக்குள்ள நீ என்ன பண்றாங்கிறது யாரும் கேட்கல.
ம்
நீ பொதுவுல வச்சு பொதுமக்கள்னு வைக்கும் போது அங்க இவங்க வரக்கூடாதுன்னு நீ சொல்ற அப்படின்னா அது பாகுபாடுதான் அப்படின்னு அவர் சொல்லியாச்சு.
Maridhas பேசுறதெல்லாம் கேட்கல. இப்ப எனக்கு எப்படி இருக்குமா, டேய் என் முன்னாடி நான் அடிப்பேன் உதப்பேன், நீ யாரா கேட்க?
ஆஹ் உம் ஆமா, அது ஆமா அது வன்கொடுமை.
போலீஸ்காரங்க பார்த்து இப்படி கேட்க முடியுமா? அப்படி கேட்க முடியாது தானே. ஆனா Maridhas அப்படிதான் கேட்கான், Maridhas அப்படிதான் கேட்கறப்பல.
சோ ஆமா ஆமா
நான் அவ்வளவுதான் அறிவு போல. Maridhas வந்து இதுல ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. பா ரஞ்சித்திற்கு பணம் எங்கிருந்தோ வருகிறது, இந்த ஒரு போட்டோவை காட்டுறேன் அப்படின்னு ஒரு போட்டோவை காட்டுறாரு. வழக்கமா ஏதாவது போட்டோ ஒரு கோலம் போட்டா தானே அவருக்கு வியாபாரம் ஆகும். இப்போ ஒரு படத்தை காட்டுறாரு, இந்த படத்தை பாருங்க, என்ன படம்டா காட்ட போறான்னு அதிர்ச்சியா நம்ம ஆவேசமா ரொம்ப ஆச்சரியமா உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா அதுல வேற ஒன்றும் இல்லை. அந்த மார்கழியில் மக்கள் இசை மேடையில பா ரஞ்சித் கூட ஆளூர் ஷானவாஸ், தமிழன் பிரசன்னா, அப்புறம் தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி இவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. இதோ பாருங்க, திமுக திகக்காரங்களாம் இந்த ஸ்டேஜ்ல வந்து நிற்கிறாங்க. இப்போ இதுல இருந்தே நமக்கு புரிய வேண்டாமா, திமுக திகெல்லாம் இந்து மக்களுக்கு எதிரான கட்சி, அவங்களை இவங்க கொண்டு வந்து இங்க வந்து மேடையாற்றி வச்சுட்டு இருக்கான். அப்ப இதெல்லாம் செய்யறதுக்கு ரஞ்சித்துக்கு எங்க ஏதோ பணம் வருது, இவங்கெல்லாம் ஒன்னா கூடி ஏதோ பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. ஆக்சுவலி அது ஒண்ணுமே இல்லை.
இல்ல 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 அதுல விஷயம் என்னன்னா, ரஞ்சித்துக்கு பணம் எங்கேயோ இருந்தெல்லாம் வரல. அவர் படம் எடுக்கிறாரு, அவர் படம் டைரக்ஷன் பண்றாரு, அதுல சம்பளம் வாங்குறாரு, அதுல இருந்து செலவு பண்றாரு. அதை எல்லாமே அவர் வந்து கணக்கு வழக்குகள் வச்சு அதுக்குன்னு மேனேஜர் ஒருத்தர் போட்டு நான் அங்க இருந்தேங்கிற வகையில சொல்றேன். எல்லாமே அக்கௌண்டபிலிட்டி உள்ள இதுதான், எதையும் ஒளிவு மறைவு கிடையாது. எல்லாமே கணக்குல கொண்டு வந்துட்டாங்க. சொந்த காசை போட்டு அவர் செலவு பண்றாரு.
ம்
சரியா, எங்க இருந்தோ வரல. உனக்கு என்னன்னா திகாக்காரன் திமுக காரன் வரான், அவங்களாம் இந்து விரோதி. இந்து விரோதி எல்லாம் கிடையாது, அவங்க தான் பெரும்பான்மை இந்துக்களுக்காக பாடுபடுற கட்சி. திராவிடர் கழகம் வந்து முஸ்லீம்களுக்கு உரிமை வேணும்னா போராடுது, கிறிஸ்தவர்களுக்கு உரிமை வேணும்னா போராடுது. அவன் பெரும்பான்மை இந்துக்களின் உரிமை குறித்து தான் பேசுறான். தலித்துகளோட உரிமை பேசுறான், ஓபிசியோட உரிமைகள் பேசுறான், எம்பிசி பிசி எம்பிசின்னு பிரிச்சு கொடுத்தது திமுக தான் இல்லையா? அதுல பாதிக்கப்படுறாங்கன்னு பிரிச்சு கொடுத்தது திமுக. இப்ப பெரும்பான்மை இந்துக்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சி தான் திகவும் திமுகவும். ஸோ இந்து விரோதி இல்லை, அவங்க தான் இந்துக்களுக்கான கட்சி. அவர்கள் இந்துக்களுக்காக மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களையும் அரவணைச்சுக்கிறாங்க, கிறிஸ்தவர்களையும் அரவணைச்சுக்கிறாங்க, பழங்குடிகளையும் அரவணைச்சுக்கிறாங்க, பார்ப்பனர்களையும் அரவணைச்சுக்கிறாங்க. எஸ் வி சேகர் போய் அவரு போய் பார்த்துட்டு வர்றாரு, போய் அப்பாயின்மெண்ட் வாங்குறாரு.
ஆமா.
மு க ஸ்டாலினும் அவருடைய மகன் துணை முதலமைச்சரும் என்னுடைய நிகழ்ச்சியை கலந்து கொண்டு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ம்.
சோ கூடும்போதும் கலைஞர் போயிருக்கிறார் போயிருக்கிறாரு இல்லையா?
ஆக கஸ்தூரி சொன்ன அந்த மேட்டரும் முடிஞ்சு போச்சு.
இல்ல இல்ல
ஒடுக்குகிறார்கள் ஒதுக்குகிறார்கள் அப்படின்னு கொய்யாமையான்னு கத்துனதெல்லாம்
இல்ல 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 நீங்க எஸ் வி சேகர் வந்தாலும் வரவணை உங்களை யாரு போ பிராமணர்கள் ஓட்டு போட வேண்டாம்னு சொல்றாங்களா?
ம்.
அவங்க போடுங்க.
இல்ல.
பெரும்பான்மை இந்துக்களுக்கான கட்சி திமுக திக தான். நீங்களும் வாங்கல, உங்களை மேடையில ஏத்தலாம் பரவாயில்ல, ஸ்டேஜ்லயே பார்க்க வாங்க, என்ன கருத்து சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேளுங்க.
ம். சரிங்க.
எல்லாமே இந்துக்களுக்கு தான் பேசுறாங்க, பெரும்பான்மை இந்துக்கள்.
ம்.
நான் ஓப்பனா சொல்றேன், பெரியார் யாருக்கு பாடுபட்டார்? கிறிஸ்தவர்களின் முன்னேற்றத்திற்கா, இஸ்லாமியர்கள் முன்னேற்றத்திற்கா, இந்துக்களின் முன்னேற்றத்திற்கு?
முன்னேற்றத்துக்கு கரெக்ட்.
அப்ப நீங்க தானே கொண்டாடணும். இந்துக்களின் கட்சின்னு சொல்றீங்க அப்படின்னா பெரும்பான்மை இந்துக்களுக்காக பாடுபட்ட பெரியார் தானே கொண்டாடணும்.
நீங்க சொன்ன அதே வார்த்தை.
ரைட்டு. இன்னொன்னு இன்னொன்னு சொல்றேன், ஆளூர் ஷாநவாஸ் திமுக காரர் கிடையாது, அவர் விடுதலை சிறுத்தைகள். அவருக்கு தெரியல, உளறிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு பா ரஞ்சித் வந்து தமிழச்சி தங்க பாண்டியனையோ அல்லது பிரசன்னாவை மட்டும் கூப்பிடல.
ம்.
அவர் வந்து சிபிஎம்ல இருந்து கூப்பிடுறாங்க, சிபிஐல இருந்து கூப்பிடுறாங்க, நலி நிறைய தலித் செயல்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிடுறாங்க, என்ஜிஓல இருந்து கூப்பிடுறாங்க, ஆக்டிவிஸ்டுகளை கூப்பிடுறாங்க.
போட்டிருக்கேன்.
தலித்தா இருக்கணும்னு அவசியம் இல்லை, தலித்தில் தலித்துகளின் மீது அக்கறை உள்ள யாரா இருந்தாலும் அங்க வரலாம். அந்த நிகழ்ச்சிகளுக்கு போனதுனால நான் சொல்றேன், எல்லாருமே வருவாங்க.
எப்படியோ Maridhas ஒரு பதினோரு நிமிஷத்துக்கு வீடியோ போட்டிருந்தாரு. நம்ம எப்படி ஒரு இருபது நிமிஷமா
பதினோரு நிமிஷத்துக்கு தான் அவருக்கு கண்டென்ட் இருக்குது, அதனால பதினோரு நிமிஷத்துக்கு பேசிட்டு இருக்கிறாரு.
அதுலயும் ஏகப்பட்ட எடிட் இருக்குது. அதுலயும் குறிப்பா சட்டப்பூர்வமான விஷயங்களை பேசுறதுல டக்கு டக்குன்னு கட் பண்ணிருக்காரு. பயம் இருக்குது என்ன அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ம்.
ஆக்சுவலா நான் சொல்றேன், வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல Maridhas தூக்கி உள்ள தூக்கி போடணும். அவங்க பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக அவன் அவன் பேசியிருக்கிறான்.
ம்.
பெண்கள் கோயிலுக்கு வரக்கூடாதுங்கிறத அவன் சொல்றது.
சொல்றது.
அப்ப பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருக்கிறான்.
ம்.
மாரிதாஸை கைது செஞ்சு உள்ள போடணுங்கிறத நான் நம்மளுடைய கோரிக்கையா வைப்போம்.
நான் இன்னொரு கோரிக்கை ஒண்ணு வைக்கிறேன். இந்த இந்து மக்கள் கட்சி இல்ல இதர இந்துக்களுக்காக உழைக்கும் அனைத்து கட்சிகளும் இதை கேள்வி எழுப்பணும். எப்ப ஐயப்பனுக்கு வந்து என்ன சொல்றது, ஐயப்பனை நீங்க வந்து கேவலப்படுத்துறீங்க. ayyappan வந்து என்னைக்கு ஒரு பெண்களை வேணாம்னு சொன்னாரு. இப்ப இது அப்போ
அவர் என்ன வேண்டாம்னு சொன்னாரு? நீங்க ayyappan வேண்டான்னு சொல்லுங்க, ayyappan கோயிலை நிர்வாகம் பண்றவன் வேண்டாம்னு சொல்றான்.
ஆமா, அப்போ வந்து அவங்க வந்து ஐயப்பனை தானே கேவலப்படுத்துறாங்க.
ஆமா, ஆஹ் அவர் பாகுபாடு காட்டலையே, அவர் பாகுபாடு காட்டலையே.
ஐயப்பன்ங்கிற கடவுள் வந்து எல்லாரும் வாப்பா என் கோயிலுக்கு அப்ப. ஆமா, எந்த கடவுளுமே பாகுபாடு காட்டுறது இல்ல.
ஆமா,
நீனா ஒரு வட்டத்தை இது பண்ணி நீ இப்ப நீ யாரை அசிங்கப்படுத்துற?
உம்
இப்ப ஐயப்பன்கிற கடவுளை நீ அசிங்கப்படுத்துற. இதற்காக வந்து என்ன கேட்டா இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி கட்சி, இன்னும் எதிர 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 எக்ஸட்ரா எக்ஸட்ரா அத்தனை இந்து பொந்து சந்துங்க அத்தனை பேரும் இதுக்காக போராடணும். ஐ
ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் பின்னே வர்க்கம் ஒளிந்திருக்கிறது அப்படின்னு மார்க்ஸ் சொல்றார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் பின்னே சாதி ஒளிந்திருக்கிறது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
பார்ப்பனியம் ஒளிந்திருக்கிறது.
பார்ப்பனியம் அப்படின்றத நான் பார்ப்பனர்களை மட்டும் சொல்ல, மேலாதிக்கம் செய்யக்கூடிய அல்லது ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடக்கூடிய எல்லாருடைய இதுலயும் அது இருக்குது. அது நியாயமாவும் இருக்கும், அநியாயமாவும் இருக்கும். அது போல இன்னைக்கு Maridhas பேசுனான்னா அந்த மாரிதாசுடைய குரல் இல்லை, அது வந்து அவங்களுடைய ஓனருடைய குரல், தங்க ரங்கராஜ் பாண்டேயுடைய சகவாசம் உள்ள குரல் அது.
குரல் குரல்
அவர்களுக்காக ஒரு பேசுறார், அவருடைய புனிதம், அவங்க அவங்க உருவாக்குனதை கேள்விக்குள்ளாக்குறாங்களே அப்படிங்கிற கடுப்புல இருந்து பேசுறாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்ற செய்தி என்னன்னா, நாங்க தொடர்ந்து இந்த மாதிரி மனசு புண்படும்படியாக நான் நடந்து கொள்வோம்.
எப்படி பார்த்தாலும் இப்பவும் நாம வந்து கடைசியில யாரை போட்டு அடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா Maridhas, தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம கூட்டுக்காரங்களை தான் போய் அடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா
ஓனர் இன்னும் நம்ம வந்து பேசுறதுக்கே வாய்ப்பு கொடுக்காம ஓனர் இவங்களை புஷ் பண்ணிட்டு முன்னாடி ஜாலியா உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமா, முன்னாடி உமா ஆனந்த் வந்தோன்னா எல்லாரும் கொதிச்சிருவாங்க. அதனால உமா ஆனந்த் ஒளிச்சு வச்சுக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆஹ் ஆமா நாங்கெல்லாம் இப்போ லட்டு சாப்பிடறதே நிப்பாட்டிட்டோம் தெரியுமோண்ணா.
உம்
ஆனா அவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம இப்போ வந்து Maridhas எல்லாம் போட்டு அடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு Maridhas
நம்மவர்களே வச்சு நம்மவர்களே அந்த சொல்லுவாங்கல்ல, கோடாரி காம்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
கோடாரி காம்புன்னா மரத்துல இருந்தே வந்து அந்த காம்பை செஞ்சு அதை கோடாரியில சொருவி அந்த மரத்தையே வெட்டுவாங்க.
ம் ம்
ஸோ மரத்திலிருந்து போன ஒரு துண்டு வந்து மரத்தை வெட்டுவதற்கே துணை செய்கிறது, துரோகம் செய்கிறது, துரோகியை வந்து கோடாரி காம்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோடாரி காம்புகளாக மாரிதாசும் தமிழிசை சவுந்தரராஜன் போல போன்றவர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
நீங்க உங்க லாங்குவேஜ்ல சொல்லிட்டீங்க, நான் எங்க லாங்குவேஜ்ல சொல்றேன். அடுத்தவன் தோல்ல துப்பாக்கி வச்சு சுடாத அப்படிம்பாங்க. எல்லா துப்பாக்கியும் Maridhas தமிழிசை சவுந்தரன் மேல ஏத்தி வச்சுட்டு அவனை சுட்டுட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இதை Maridhas புரிஞ்சுக்கணும், மாரிதாஸை ஃபாலோ பண்றவங்களும் புரிஞ்சுக்கணும்.
தைரியம் இருந்தா ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் நேரடியா வாங்க, டீ சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
வாங்க பேசலாம். உங்க கருத்தியல் துப்பாக்கி தூக்கிட்டு வாங்க, டீ சாப்பிட்டு கூட பேசலாம். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.